வணக்கம், welcome to Rani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திராட்சை பழத்தில் செய்கிற அல்வா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: திராட்சை பழம் சாறு, கல்கண்டு இல்லாட்டி ஒயிட் சுகர் வச்சுக்கிறலாம், கான்மாவு கொஞ்சோண்டு கரைச்சி வச்சுருக்கேன், ஃபுட்ஸு தேவைங்கிறத எடுத்துக்கிறலாங்க. அவ்வளோதான் தேவையான பொருட்கள். நான் கல்கண்டு எடுத்திருக்கேன், போட்டு கிண்டிக்கிடுவோம். நான் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேங்க. ஒயிட் சுகர் போட்டுக்கிறலாம், இல்லாட்டி நான் கல்கண்டு எடுத்திருக்கேன், டைமண்ட் கல்கண்டு ஒரு பவுல், முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே வந்தோம்னா ஒரு கம்பி பதத்தில் நிப்பாட்டிக்கிறலாம். ஒரு பதம் ரெண்டு பதம் இருந்தால் திராட்சை பழ சாறுங்க இது. திராட்சை பழ சாறு அதில் கான்மா ஒரு ஸ்பூன் கலந்து வச்சுருக்கேன், அது இதோட ஊற்றிடலாம். கிண்டிக்கிட்டே வரணுங்க. ஒருத்தவங்க ஃபுட் கலர் போடுவாங்க, க்ரீன் கலர் போடுவாங்க. நான் எந்த கலரும் சேர்க்கலைங்க, இந்த க்ரீனே எங்களுக்கு போதும். அது உடம்புக்கு கெடுதி, நான் போடலை. ஒருத்தவங்க சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாங்க, என்ன ஃபுட் கலர் பண்ணாலும் சேர்த்துக்கலாம்.
இந்த அளவு கிண்டணுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கோ அந்த பதத்துல நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறலாம். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம் நம்ம தேவைக்கேற்ற. நான் 2 ஸ்பூன் ஊற்றுறேன், 3 ஸ்பூன் கூட ஊற்றுறேன். ஊற்றி இந்த இப்படி நல்லா கிண்டணும்னா இந்த அல்வா பதத்துக்கு இப்படியே வருங்க. நல்லா கெட்டியாக வந்துருக்கு பாருங்களேன். பாருங்க, அந்த மாதிரி நெய் ஊற்றி இருக்கேன். அது மாதிரி ஒட்டாமல் இப்படி இருக்கணும். நல்லா அல்வா பதத்துக்கு இப்படி நல்லா இருக்கணும். இந்த மாதிரி பட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். பூசணி விதை, முந்திரி பருப்பு, பழங்கள், ஃப்ரூட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். நெய் தடவி போட்டு வச்சுருக்கேன். இதை அதில் ஊற்றுவோம். இப்போ பாருங்க, ஃப்ரூட் தடவி வச்சுருக்கேன் பாருங்க, நல்லாயிருக்கும். இதை அப்படியே இதில் ஊற்றுறோம். பாருங்க, பபுள்ஸ் மாதிரி இருக்கா? அதான் இப்படி ரெண்டு தட்டு தட்டா சேம் ஆயிரும். அந்த பாருங்க, சேம்.